வணக்கம், நான் சாகுலம். இது தமிழக வெற்றி கழக வழக்கறிஞர். இன்னைக்கு நாம பார்க்க போற பதிவு அரசியலில் அணிகளின் முக்கியத்துவம் அப்படிங்கிற வரிசையில ஆதி தமிழர் அணி அப்படிங்கிற விஷயத்தை பத்தி நாம பார்க்க போறோம். இந்த ஆதி தமிழர் அணியினுடைய அவசியம், அத்தியாவசியத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்பாக ஏன் இந்த அணிகளுடைய முக்கியத்துவம் முக்கியத்துவம் பெறுகிறது என்று சொன்னால், ஒரு அரசியல் கட்சியினுடைய மாற்றம் தான் சமூகத்தில் அரசின் மாற்றம். எந்த நோக்கத்திற்காக ஒரு கட்சி செயல்படுகிறதோ அந்த நோக்கத்தின் அடிப்படையிலே அந்த கட்சியின் உட்கட்டமைப்பில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் தான் தமிழகத்திலே நாளைக்கு அந்த கட்சி ஆட்சிக்கு வருகின்ற பொழுது அந்த மனநிலை பிரதிபலிக்கும். அதற்காக அணிகள் அமைப்பு என்பது, இந்த அணி அமைப்பு என்பது வெகு முக்கியமான ஒரு அமைப்பாக இருக்கின்றது. இதை தாண்டி கட்சிகளுடைய முன்னேற்றம் என்பதை தாண்டி அரசியலிலே ஆட்சி பொறுப்பை பிடிக்கின்றது என்பதை தாண்டி ஆட்சி மாற்றம் என்பதை தாண்டி சமூக சீர்திருத்த மாற்றம் தான் அரசியலில் சிறந்த மாற்றம். ஒரு அரசியல் கட்சியை நடத்துகின்ற நோக்கம் என்பதே சமூக மாற்றத்திற்கானதுதான் முதலில். இரண்டாவதுதான் அதிகாரத்தை ருசிப்பது என்பது. அதிகாரத்தை ருசிப்பது என்பதே இந்த மக்கள் வாழ்வியலை, வாழ்க்கை முறையை சீர்திருத்தம் செய்வதற்கும் புரையோடி கிடந்த இந்த சமூக சீர்திருத்த கருத்துக்களை கொண்டு புரையோடி கிடக்கும் இந்த சமூக அவலங்களை துடைத்தெறிவதற்கும் ஒரு கருவியாக உதவிகரமாக இருக்கக்கூடியதுதான் அரசியல் பதவிகளும் அரசியல் அதிகாரமும் என்பது அனைவருக்குமே தெரியும். அதற்காக ஒரு கட்சி நடத்துவது என்பதே ஒரு சமூகத்தினுடைய தன்னெழுச்சியான மாற்றத்திற்கு, இதுவரை அந்த சமூகத்தில் சரி செய்யப்படாத பிரச்சனைகளை தீர்த்து அந்த சமூகத்தை தலை நிமிரச் செய்வதுதான் அரசியல் கட்சிகளுடைய தலையாய நோக்கம். எனவே இந்த அணிகளிலே ஆதி தமிழர் அணி என்கின்ற அணி வெகு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. காரணம், தலித் மக்களுக்கான விடுதலை, தலித் மக்களுக்கான வாழ்வியல் மாற்றம், தலித் மக்களுக்கான கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் அதிகாரம் என்பது இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் ஒரு பேசுபொருளாக, விவாத பொருளாக இருப்பதற்கான காரணம், இந்த தலித் சமூகங்களிலே பல்வேறு உட்பிரிவுகள் இருக்கின்றன. அதில் இன்றளவு முன்னிலை பெறாமல் இருக்கக்கூடிய சில பிரிவுகளை உள்ளடக்கி ஒரு தனி அணியாக பிரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த ஆதித்தமிழ் அணியினுடைய முக்கியத்துவம். காரணம், இந்த முன்னிலை பெறாத தலித் சமூகத்தினுடைய பிரிவுகள் இன்றளவும் மலைப்பகுதியிலே சிறு வேலைகள் செய்து கொண்டும் மலை உள் மாவட்டங்களில் கல்விக்கு கூட வெளியே வர முடியாமல் இருக்கின்ற ஒரு சமூகமாகவும், ஒரு குறிப்பிட்ட காலனியிலே ஊசிமணி பாசிமணி போன்றவற்றை விற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆதிக்குடிகளாக இருப்பவர்களையும், அதை போல ஒரு காலனியிலே உள்ளடங்கி இருந்து கொண்டு அடிப்படை வேலைகளை, கீழ்நிலை வேலைகளை ஆண்டாண்டு காலமாக ஒரு குறிப்பிட்ட ஜாதியை தொடர்ந்து கழிவுகளை அகற்றுதல் போன்ற வேலைகளை தொடர்ந்து செய்திருக்கக்கூடிய அவல நிலைகளை இவையெல்லாம் கண்ணுற்று இது போன்ற தலித் பட்டியலினம் மக்களிலே முன்னிலை பெறாமல் இருக்கக்கூடிய பிரிவுகளை அனைத்தையும் உள்ளடக்கி ஆதி தமிழர் அணி என்கின்ற ஒரு அணி என்பது ஒரு அரசியல் கட்சியிலே அவசியமானதாக இருக்கிறது. இது காலத்தின் கட்டாயம் என்பதிலே எந்த மாற்றம் இல்லை. இதன் நோக்கம் என்பதே ஒரு அரசியல் கட்சியிலே அரசியல் அதிகாரங்களுக்கு இதிலிருந்து ஒருவர் வருகின்ற பொழுது நாளை ஆட்சி பொறுப்பில் அவர் முன்னிலை பெறக்கூடிய தலைவராக வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. இதை தாண்டி இத்தனை ஆண்டு காலம் சமூக நீதி என்று பேசிக்கொண்டு இன்றளவும் முன்னிலை பெறாமல் இந்த சமூகங்களை அடக்கி வைத்துக் கொண்டிருக்கிறார்களே, இது எந்த வகை சமூக நீதி என்பதுதான் என்னுடைய கேள்வி. இதை தாண்டி இந்த சமூக நீதி போலி சமூக நீதி பேசுபவர்களுக்கும் இத்தனை ஆண்டு காலம் போலி சமூக நீதியிலே ஆட்சி செய்தவர்களுக்கும் ஒரு சவுக்கடியாக ஆதி தமிழர் அணி என்கின்ற ஒரு அணி என்பது அமைக்கப்படுகின்ற பொழுது அவர்களுக்கு அரசியல் அதிகாரங்களை ருசிக்க கொடுக்கின்ற பொழுது நிச்சயமாக ஏற்படும். இதை தாண்டி நான் கேட்கின்றேன், இத்தனை ஆண்டுகளிலே இந்த நாட்டை ஆண்ட அல்லது இந்த சமூக நீதியை தூக்கி பிடிக்கின்ற இந்த சமூகவாதிகள் எத்தனை மாவட்ட செயலாளர்களை அல்லது எத்தனை அமைச்சர்களை இந்த சமூக நீதி பேசுபவர்கள் நான் சொல்லக்கூடிய முன்னிலை பெறாத இந்த சமூகத்திலிருந்து கொண்டு வந்தார்கள்? இதை சொல்ல வேண்டுமா வேண்டாமா? இதை கொண்டு வராத சூழல் இருக்கும் பொழுது இதற்கான மாற்றத்தை செய்ய வேண்டியது தளபதியும் தமிழக வெற்றிக் கழகம் தான். அந்த மாற்றத்தை உருவாக்குவதற்கு முதல் படியாகத்தான் ஆதித்தமிழர் அணி என்கின்ற அணி அமைக்கப்பட வேண்டும். இவ்வாறு ஒரு அணி அமைக்கப்படுகின்ற பொழுது கல்வியிலே இன்றளவும் உள் மாவட்டங்களிலே இடைநிறுத்தம் ஏற்படக்கூடிய அல்லது மலைப்பகுதியின் உள்பகுதியில் இருக்கக்கூடிய கல்வி கற்க முடியாத சூழலில் இருக்கக்கூடியவர்கள் இப்பொழுதுதான் நாங்க முதன் முறையா நீதிபதி ஆகிறாங்க, முதன் முறையா டாக்டர் ஆகிறாங்க என்ற அவல நிலையை உருவாக்கிய இந்த அரசுகளை கடந்து நாம் அவர்களை தேடிச் சென்று, நாம் கட்சிகளாக இருக்கின்ற பொழுது தேடிச் சென்று நாம் அவர்களுக்கு கல்வியை ஏற்படுத்தி தர வேண்டும். ஆட்சிக்கு வருகின்ற பொழுது நடமாடும் கல்வி நிறுவனங்களை உருவாக்கி அதன் வாயிலாக நாம் அந்த பகுதிக்கே சென்று அவர்களுக்கு மிகப்பெரிய சட்டத்திட்டங்கள் எதுவும் இல்லாமல் ஒரு வேலை பார்ப்பவராக இருக்கலாம், அல்லது குடும்ப சூழ்நிலை வறுமை காரணமாக அவர் கல்வி நிலையத்துக்கு வர முடியாத சூழல் இருக்கலாம். நடமாடும் கல்வி நிலையங்களை உருவாக்குவதன் வாயிலாக பகுதி நேரமாக, மாலை நேரமாக, அவர்களுக்கு வசதியான ஒரு நேரத்திலே அவர்கள் பகுதியிலேயே சென்று அவர்களுக்கு வேண்டிய வாழ்க்கை கல்வியை, அதோடு தொழிற்கல்வியை, அதோடு அவர்கள் இடைநிறுத்தம் செய்யப்பட்ட படிப்புகளை முடிப்பதற்கு என்று மல்டிபிள் எஜுகேஷன் சிஸ்டம் என்று சட்ட திருத்தம் கொண்டு வந்து அவர்களுக்கு மட்டும் தனி வகையான கல்வி திட்டத்தை ஒன்று கொண்டு வந்து அவர்களை தேர வைத்து அவர்களுடைய மெயின் ஸ்ட்ரீம் சூழ்நிலையில் கொண்டு வந்து அவர்களை முக்கியத்துவம் வாய்ந்த மெயின் ஸ்ட்ரீம் எஜுகேஷன் சிஸ்டத்துல கொண்டு வந்து அவர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்துவதன் வாயிலாக அந்த சமூகத்தில் இன்றளவும் ஐம்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த சமூக நீதி பேசுபவர்களிடத்திலே அடிமைப்பட்டு கிடந்தவர்களை நாம் வெளிக்கொண்டு வர முடியும். இதற்கான முத்தாய்ப்பான முதல் படியாக ஆதி தமிழர் அணி என்கின்ற அணி அவசியமும் கட்டாயமும் ஆகிறது. எனவே இத்தகைய அணி அமைக்கின்ற பொழுது தமிழகத்திலே நாளை தளபதி ஆட்சியிலே மிகப்பெரிய சீரும் சிறப்புகளும் ஏற்படும். எங்கள் தளபதி மிகப்பெரிய சிந்தனையாளர், என்னை தாண்டி சிந்திக்கக்கூடியவர், இதை நிச்சயம் செய்வார் என்கின்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது. தமிழகத்திலே இரண்டு கோடி வாக்காளர்களை நாம் இரண்டு கோடி உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்பது தளபதியின் இலக்கு. நாம் மூன்று கோடி உறுப்பினர்களை சேர்த்து இந்த ஆதி தமிழர் அணிகளில் இருக்கக்கூடிய முன்னிலை பெறாத சமூகத்தை முன்னேற்றுவோம் என கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.